கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினீக்கள் கூர்மையானது, எந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழிநடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் பதிமூன்றாவது வாரம் சனிக்கிழமை. இயேசுவில் அன்பு சகோதர சகோதரிகளே, இறைவனுடைய படைப்பின் மகுடமாய் மணிமுடி மணிமுடியாயிருப்பவன் மனிதன். இப்படி கடவுள் மனிதனை படைக்கின்ற பொழுது தனித்தன்மையோடும் தனித்துவத்தோடும் படைத்திருக்கின்றார். ஒருவரை போல மற்றவரை படைத்து அவர்களுடைய பிரதிபிம்பமாக கடவுள் மனிதனை மாற்றவில்லை. அப்படி படைக்கின்ற கடவுள் அவனுக்கென தனி குணாதிசயங்களை கொடுத்திருக்கின்றார். அதைத்தான் இது ட்வின்ஸ் என்று சொல்லப்படுகின்ற இரட்டை குழந்தைகளை பார்க்கின்ற பொழுது கூட உருவத்தில் அவர்கள் ஒருவரை போல இருக்கலாம், ஆனால் குணாதிசயங்களிலோ சிந்திப்பதிலோ பழக்க வழக்கங்களிலோ அவர்கள் ஒத்து போக மாட்டார்கள். ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக கடவுள் அதை வைத்திருக்கின்றார். அதே போலத்தான் நம்மை தனித்துவத்திலே படைத்த கடவுள் தனித்தன்மையிலே நம்மை அன்பு செய்து கொண்டிருக்கின்றார். கூட்டமாக அல்ல, தனித்தனியாக நம்மை நேசிக்கின்ற கடவுளாக இருக்கின்றார். உதாரணமாக காணாமல் போன ஆடு பற்றி உவமையிலே காணாமல் போன ஒரு ஆட்டை தேடிச் செல்பவராக இருக்கிறார். ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட முறையிலே அன்பு செய்கின்ற நேசிக்கின்ற கடவுளாக இருக்கின்றார். இத்தகைய தனித்துவத்தோடு படைக்கப்பட்டு கடவுளுடைய தனிப்பட்ட அன்பை பெற்றிருக்கின்ற நாம் பெரும்பான்மையான சமயங்கள் என்ன செய்கிறோம்? நம்மோடு இருக்கிற மனிதர்களோடு நம்மை ஒப்பிட்டு பார்த்து, குறைபாடுள்ள மனிதர்களோடு குறைபாடுள்ள மனிதர்களாகிய நாம் நம்மை ஒப்பிட்டு பார்த்து உடல் உள்ள அமைதியும் வாழ்வின் முன்னேற்றத்தையும் கெடுத்து கொண்டிருக்கின்றோம். தடையாக நம்மையே நாம் மாற்றிக்கொண்டிருக்கின்றோம். இத்தகைய சூழ்நிலையிலிருந்து மாறுபட வெளிவர இன்றைய வார்த்தை நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. அன்பு சகோதரமே, நாம் ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது இரண்டு மனோதத்துவ நிலைகளில் நாம் கடந்து போவோம். ஒன்று, உயர்வு மனப்பான்மை நமக்கு வந்துவிடும். நான் என்னைப் போல அவர்கள் இல்லை, அல்லது அவர்களைப் போல நான் இல்லை என்கின்ற ஒரு ஒரு உயர்வு மனப்பான்மை. I am perfect, I am all right, நான் எல்லாவற்றையும் சரியாக செய்து கொண்டிருக்கிறேன் என்கின்ற ஒரு ஆணவம், கர்வம், தற்பெருமை நம்மிலே வந்து குடிகொள்ள ஆரம்பிக்கும். இந்த குணம் நம்மிலே வருகின்ற பொழுது ஒன்று, நம்முடைய வளர்ச்சி அதோடு நின்றுவிடும். இரண்டாவதாக, நாம் பிறரை குற்றப்படுத்துகின்ற, குறை காணுகின்ற, அவர்களில் இருக்கின்ற குறைபாடுகளை சொல்லி அவர்களை ஏளனப்படுத்துகின்ற நிலைக்கு நாம் கடந்து போவோம். உதாரணம், லூக்கா புத்தகம் பதினெட்டிலே ஒன்பதிலிருந்து இருக்கின்ற வசனங்களிலே பரிசேயன் செய்த செயல். அன்பு சகோதரமே, இதுவும் உடல் உள்ள வளர்ச்சிக்கும் ஆன்ம வளர்ச்சிக்கும் தம் வாழ்விலே பொருளாதார நிலை வளர்ச்சிக்கும் தடையாக இருக்கும். இரண்டாவது மனோநிலை, தாழ்வு மனப்பான்மை, அவர்களைப் போல நான் இல்லையே, அவர்களுக்கு கிடைத்தது எனக்கு கிடைக்கவில்லையே, அவர்களுக்கு இருப்பதை போல என்னால் வாழ முடியவில்லையே, அவர்களிடம் இருக்கின்ற திறமைகளோ ஆற்றல்களோ செயல்பாடுகளோ என்னிடம் இல்லை என்கின்ற ஒரு வகையான குறைவு குறைவு தாழ்வு மனப்பான்மை நம்மிலே வருகின்ற பொழுது நம்மை குற்றப்படுத்த ஆரம்பிப்போம், கூனி குறுக ஆரம்பிப்போம், தாழ்வு மனப்பான்மையிலே நம்மையே தனிமைப்படுத்திக் கொள்ள ஆரம்பிப்போம். இதுவும் பெரும்பான்மை சமயங்களிலே பிறரை குற்றப்படுத்துவது வழியாக நம்மையே நாம் குற்றப்படுத்துகின்ற அந்த நிலைக்கு நம்மை இந்த குணாதிசயம் நம்மை இட்டுச் சென்றுவிடும். உதாரணம், லூக்காவில் வருகின்ற மார்த்தாள் மரியாள் நிகழ்வு. மார்த்தாள் இயேசு தன் இல்லத்திற்கு வந்திருப்பதை உணர்ந்து பரபரப்பாக அவருக்கு உணவு பரிமாறுவதிலே தயாரிப்பதிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார். மரியா அமர்ந்திருக்கின்றார் இயேசுவின் பாதத்திலே. அப்பொழுது மார்த்தா என்ன சொல்கின்றார்? நான் இவ்வளவு பரபரப்பாக இருக்கிறேன், அவ ஒண்ணுமே செய்யாமல் இருக்கின்றாளே என்று சொல்லி ஒரு மன விரக்தியோடு இயேசுவிடம் போய் பேசுவதாக இருக்கும். இந்த நிலைக்கு இந்த இரண்டாவது தாழ்வு மனப்பான்மை கொண்டு போய்விடும். ஆகவே அன்பு சகோதரி, இது இரண்டுமே உயர்வு மனப்பான்மை தாழ்வு மனப்பான்மை இரண்டுமே ஒப்பிட்டு பார்க்க நிலையில நம்மிடம் இருக்கிற நம் தனித்துவத்தை இழந்துவிட அது வழியாக இருக்கும். அதே போல நம்முடைய தனித்தன்மையை இழந்து பிறரை சார்ந்து பிறரை போல ஒரு அவர்களைப் போல இருக்கணும், அவர்களைப் போல வாழணும் என்று சொல்லி அவருடைய குணாதிசயங்களை நம்மிலே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலைக்கு நம்மை இட்டுச் செல்லும். ஆகவே அன்பு சகோதரமே, சிந்தித்து பார்ப்போம். இன்றைய நற்செய்தி நாம் பார்க்கின்ற பொழுது இந்த நிகழ்வு மிக தெளிவாக சொல்லப்படுகின்றது. யோவான் சீடர்கள் இயேசுவிடம் வந்து சொல்லுகிறார்கள், நாங்களும் பரிசேயர்கள் நோன்பு இருக்க உம்முடைய சீடர்கள் நோன்பு இருப்பதில்லை என்று சொல்லி. நாங்கள்லாம் வாரத்துக்கு ரெண்டு மூணு நோன்பு இருக்கிறோம், உம் சீடர்கள் நோன்பு இருக்கிறது இல்லை, அப்போ வந்து அவர்களை நீங்கள் சொல்லுங்க என்று சொல்லி அவர்களோடு தன்னை ஒப்பிட்டு சொல்லுகின்றார்கள். இயேசு அவர்களுக்கு பதில் சொல்லுகின்ற என்ன சொல்லுகின்றார்? மணமகன் தன்னோடு இருக்கும் அளவிற்கும் மணவிருந்தினர் நோன்பு இருக்க தேவையில்லை, அவர்களை பிரிய வேண்டிய நேரம் வருகின்ற பொழுது அவர்கள் நோன்பு இருப்பார்கள் என்று சொல்லுவார். அப்படி என்றால் ஆண்டவரை பிரிகின்ற நேரத்தை உணர்ந்து மீண்டும் ஆண்டவரோடு இணைவதற்கு தன்னை ஆயத்தப்படுத்துகிற ஒரு நிகழ்வாக இந்த நோன்பின் காரியங்கள் இருக்க வேண்டும் என்பதைத்தான் இயேசு இங்கே சுட்டி காட்டுகின்றார். ஆகவே அன்பு சகோதரமே, பெரும்பான்மையான சமயங்களில் நாமும் கூட நாம் செய்கின்ற ஒரு சில நல்ல காரியங்களையோ ஆன்மீக காரியங்களோ தற்பெருமைக்காக பயன்படுத்துபவர்களாக இருப்போம். நாங்கள் இதெல்லாம் செய்கிறோம், நீங்கள் இதை செய்வதில்லை என்று சொல்லி பிறருக்கு பிறரிடம் இருக்கின்ற ஆன்மீக பழக்கங்களை குறை கூறுபவர்களாக இருப்போம். ஒப்பிட்டா ஒப்பிடாதே, உனக்கு தான் முடியும் என்றால் நீ செய்து கொண்டு போய் என்று சொல்கிற அந்த கருத்தையும், அதே போல நாம் செய்கின்ற ஆன்மீக காரியங்களுடைய உண்மையான அர்த்தத்தை புரிந்து செய்ய வேண்டும் என்கின்ற ஆழமான ஒரு செய்தியும் இயேசு இந்த நாளில் நமக்கு சொல்லி காட்டுகின்றார். அன்பு சகோதரமே, இந்த பகுதியை நாம் சிந்திக்கின்ற பொழுது ஏற்கனவே நாம் தியானித்து சிந்தித்து வந்து கொண்டிருப்பது போல ஒப்பிடும் மனப்பான்மை நம்மிடம் இருக்கின்றதா என்று சொல்லி சிந்தித்து பார்ப்போம். ஒப்பிட்டு நாம் இழந்து போன தனித்துவத்தை மீண்டும் நாம் பெற்றுக்கொள்ளவும், நான் நானாக இருந்து ஆண்டவரையும் அயலாரையும் அன்பு செய்கின்ற மனிதனாக இந்த உலகிலே வாழ்கின்ற கிருபையையும் ஆண்டவரிடம் கேட்போம். அன்பு பெற்றோரே, அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுடைய குழந்தைகளை தயவு செய்து பிறரோடு ஒப்புமைப்படுத்தாதீர்கள். உங்களுடைய உறவுக்கார குழந்தைகளோடோ அல்லது அவருடைய வகுப்பு தோழர்களோடோ அல்லது பக்கத்து வீட்டு குழந்தைகளோடோ ஒப்பிட்டு பேசாதீர்கள். அது அவருடைய மன உளைச்சலுக்கு உள்ளாக்கும். அதே போல ஒரே குடும்பத்திலே அண்ணன் தம்பியோடு ஒருவர் ஒரு ஒப்பிட்டு ஒப்பிட்டு பேசாதீர்கள். அண்ணனை போல நீ இல்லை, தம்பியை போல நீ இல்லை என்று சொல்கின்றது அது அவர்களை ஒரு வெறுப்புணர்வை ஏற்படுத்த ஆரம்பிக்கும். இந்த தாழ்வு மனப்பான்மையும் அல்லது ஒப்பிட்டு பேசுகின்ற பொழுது ஒரு வகையான மனநிலை தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்துகின்ற பொழுதோ அல்லது வெறுப்பை ஏற்படுத்துகின்ற பொழுதோ அவர்களை உறவு நிலை பாதிக்கப்படும். அதோடு கூட அவர்களைப் போல வாழ வேண்டும் என்று சொல்லி போலியாக வாழ்கின்ற ஒரு மன கஷ்டத்தை அவர்களுக்கு உருவாக்கும், மன போராட்டத்தை அவர்களுக்கு ஏற்படுத்தும். இத்தகைய தர்ம சங்கடமான சூழ்நிலையை உங்களுடைய பெற்றோர்களுக்கு பெற்றோர்களே உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்காதீர்கள். அவர்கள் நிலையிலேயே அவர்களை ஏற்றுக்கொள்ளவும், அவர்கள் நிலையிலேயே அவர்களை அன்பு செய்யவும், அவரிடம் இருக்கிற தனித்துவத்தை பாராட்டி அதை வளர்ப்ப வளர்க்கக்கூடிய பெற்றோர்களாக இருக்க முயற்சிப்போம். ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, இது இந்த நாளிலே ஒரு ஒப்புயர்வற்ற ஒரு பாடத்தை எங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றேன். உம்முடைய சாயலிலே தனித்துவத்திலே படைக்கப்பட்ட நான் எத்தனையோ நேரங்களிலே என்னை பிறரோடு ஒப்பிட்டு உயர்வு தாழ்வு மனப்பான்மையிலே இருந்து வாழ்ந்து கொண்டிருந்திருக்கின்றேன். உடல் உள்ள அமைதியையும் வாழ்வின் வளர்ச்சிக்கும் தடையாக என் வாழ்வுக்கு நானே மாறி இருந்திருக்கின்றேன். அல்லது ஒப்பிட்டு போலியான ஒரு வாழ்க்கையை என்னிலே ஏற்படுத்தி கொண்டு நான் நானாக இல்லாமல் வாழ்ந்து நான் மன உளைச்சலுக்கு உள்ளாகி இருக்கின்றேன். இந்த நாளிலே இத்தகைய ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலையிலிருந்து வெளிவரவும், என் தனித்துவத்தை உணர்ந்து கொள்ளவும், அதே போல நான் செய்கின்ற எல்லா ஆன்மீக காரியங்கள் உண்மையான அர்த்தத்தை உணர்ந்து அந்த அர்த்தத்தோடு அந்த ஆன்மீக காரியங்களை செய்யும், அதை பிறரோடு ஒப்பிட்டு செய்யாமல் நான் எனக்கென கடவுள் வெளிப்படுத்துகின்ற அந்த வெளிப்பாட்டின்படி செய்யவும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் அருள் தருவீராக. அன்பின் ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இதோ எப்படி பழைய துணியில் புதிய துணியை ஒட்டு போட முடியாது என்று சொன்னீர், அதே போல இவர்கள் தன்னுடைய தனித்துவத்தை இழந்து மற்றவர்களுடைய தன்மைகளை தன்னிலே ஏற்றுக்கொண்டு போலியாக வாழாமல் இவர்கள் தனித்தன்மையோடு வாழ்கின்ற அருளை ஆசிரியம் கொடு. இவர்கள் வாழ்விலே, உடலிலே, உள்ளத்தில் இருக்கின்ற போராட்டங்களிலே நீர் துணையாக இருந்து இவர்களை வழி நடத்தும். உம்மோடு இணைந்து புதிய ஆற்றல் பெற்ற மக்களாய் இவர்கள் வாழ்வார்களாக. ஆமேன்.
சிலுவை நாதர் இயேசுவின் பேரொளி வீசிடும் தூய கண்கள் சிலுவை நாதர் இயேசுவின் பேரொளி வீசிடும் தூய கண்கள் என்னை நோக்கி பார்க்கின்றன, தம் காயங்களையும் பார்க்கின்றன. என்னை நோக்கி பார்க்கின்றன, தம் காயங்களையும் பார்க்கின்றன.